ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு எல்லாமே ரிசல்ட் வந்து பட்டு பட்டுன்னு வெளியே வந்துருச்சு. அதாவது மதியம் பன்னெண்டு மணிக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ஆனாலும் இதோடைய தாக்கம் வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படின்னு நைட்டு ஏழு மணி வரலையும் வந்து ஆவாட்டினாங்க. ஆனால் ஏழு மணிக்கு மேலே ரிசல்ட் எல்லாம் ஃபுல்லாக வந்து வெளியே வந்துருச்சு. இதில் முக்கியமாக வந்து எதிர்பார்த்த எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பலிகடாயிட்டாங்க. அதாவது முக்கியமாக எதிர்பார்த்த தமிழ்நாட்டில் ஒரு நாலு இடம் நாசம் வந்து முக்கியமான பகுதியில் விஜய் பிரபாகரன், அதே போல் வந்து தருமபுரியில் அன்புமணி மனைவி, அதே போல் அண்ணாமலை, இப்படின்னு முக்கியமான வேட்பாளர்லாம் கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனாலும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே போல் அங்கே பார்த்தோம்னா அதில் இருந்து காங்கிரஸ் தான் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு முன்னாடி சொன்னாங்க. ஆனால் கருத்து கணிப்பு அப்படியே வந்து தலைகீழ வந்து மாறிச்சு. பாஜகவுக்கு தான் அதிக இடத்துல வந்து வர போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல இருநூத்தி ஐம்பதுலேருந்து இருநூத்தி எண்பது வரலையும் சொல்லிருந்தாங்க. அதே போல தான் அவங்களும் வந்திருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, பாஜகவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க கூட்டணி கட்சி சேர்த்தா மட்டும்தான் அவங்க வந்து ஆட்சி அமைக்க முடியும். அதே போல காங்கிரஸும் வந்து கூட்டணி கட்சி இவங்களுக்கு சேர்த்தா மட்டும்தான் இவங்களும் வந்து அமைக்க முடியும். அதனால மிகப்பெரிய ஒரு போட்டி நிலவிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, தமிழ்நாட்டில் யாரெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அவங்களாம் வந்து பயங்கரமா அடி அடிபட்டு போய் கிடக்குறாங்க. முக்கியமாக இதில் பாஜக மிகப்பெரிய அளவில் தோல்வி இருந்து அடைஞ்சிருக்கு. ஏன்னா பாஜக வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிருந்தாங்க. எல்லாமே வந்து இப்போ மொக்கையாயிடுச்சு. அதிமுக மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சிச்சு. அதுக்கு முக்கிய காரணம்னா அவங்களுடைய தொலைதூர பார்வை இல்லாத ஒரு காரணம் தான். அதாவது அவங்க வந்து எல்லாமே யோசிச்சு யோசிச்சு முடிவு வந்து எடுத்துருக்கணும். ஆனாலும் அதிமுகலேருந்து எடப்பாடி பழனிசாமி தான் நான் தான் தலைமை அப்படின்ற ஒரு வார்த்தையால இன்னைக்கு மொத்தமாகவே அதிமுக வந்து முடங்கி போய் ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரத்துக்கு தள்ளப்படுற சூழ்நிலை வந்து மாறி இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பாஜகவும் பாமகவும் தான் சொல்லலாம். ஏன்னா பாமக வந்து இதுவரையிலையும் அதிமுக இருந்தவரையிலையும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்து இருந்தது. ஏன்னா பாமக போகாம இருந்தா கண்டிப்பா அதிமுக வந்து பத்து இடத்துக்கு மேல பிடிச்சிருக்கும். அதே போல பாஜகவும் சேர்ந்திருந்தா இங்க திமுகவை திண்டாடி இருக்கும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு கட்சியை வந்து ஆட்சி வந்து அமைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாமே தலைகீழ மாறி இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு எல்லாமே திரும்பி பார்க்க வச்சிருக்கிற ஒரு விஷயம் தான் நாம் தமிழர் கட்சி சீமான். அதாவது நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. ஏற்கனவே வந்து எட்டு சதவீதத்துக்கும் மிக குறைவா வந்து இருந்தது. ஆனாலும் இந்த எலெக்ஷன்ல வந்து எட்டு சதவீதத்துக்கு வந்து அது வந்து மாறி இருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாலு இடத்துல வந்து ரெண்டாயிரத்துக்கு வந்து வந்திருக்கு. இதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா அது வந்து அங்கீகாரம் பெறக்கூடிய அளவுக்கு ஓட்டு வங்கி வந்து வாங்கியிருக்குது. இதுதான் மிகப்பெரிய வெற்றியா நாம் தமிழர் கட்சி வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பல எலெக்ஷன் வந்து பார்த்திருப்போம். ஆனாலும் இந்த எலெக்ஷன்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுகன்ற ஒரு கட்சியை வந்து இல்லாத அளவுக்கு வந்து போயிடுச்சு. ஆனாலும் அதை எப்படியோ வந்து ஒட்டு ஒட்டி எப்படியோ வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அது நிப்பாட்டினாலும் பிச்சுட்டு நிறைய வந்து நிறைய பேர் வந்து பிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி பிச்சுட்டு போன பிறகு இன்னைக்கு வந்து கொஞ்சம் சுச்சபட்சமும் இருக்கிறதும் வந்து கொஞ்ச நாள்ல போயிடும் இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமா வந்து இதுக்கு பின்னாடி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து சிதஞ்சு போயிருக்குன்னு தான் சொல்லலாம். ஓட்டு வங்கி வந்து இந்த எலெக்ஷன்ல குறைஞ்சிருக்கு. இதுவரையிலையும் அதிமுக சந்திக்காத ஒரு ஓட்டு வங்கியை வந்து வாங்கியிருக்கு. அதனால தான் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையும் கிளப்பியிருக்கு. இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, இதுவரையிலையும் வந்து போராட்டத்துக்குலாம் ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் சொல்லலாம். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல வந்து பெரிய பெரிய தொகுதியெல்லாம் வந்து போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு மூணு பேர் வந்து முன்னாடி வந்தாங்க. அவங்களோட ஜெயிக்கிற சூழ்நிலை கூட வந்து வந்தாங்கன்னா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அடைஞ்சிருக்கு. அதாவது அந்த அளவுக்கு ஓட்டு வங்கியை வந்து இன்னைக்கு வந்து வாங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சாதாரண கட்சி இந்த அளவுக்கு மேல வந்து மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து பிடிக்கணுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையும் அடித்தூள் கலப்பி நாம் தமிழர் கட்சி அமைப்பாளர் சீமான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல கெத்தாந்து நின்று இருக்காரு. எவ்வளவு பெரிய கட்சியை வந்து திண்டாட்டி போய் கிடக்கு. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி வந்து கடைசியில வந்து எல்லாம் எங்க தேர போகுது அப்படின்னு பலவிதமா நினைச்சிருந்த ஒரு கட்சி இன்னைக்கு கெத்தா வந்து முன்னாடி வந்து நிக்குது. அதிமுக பாஜக எல்லாத்த விட ஒரு கெத்தான ஒரு கட்சி எதுன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா அது வாங்கியிருக்கிற ஓட்டு வங்கி அந்த அளவுக்கு. இதுக்கு முதல் காரணம் நம்ம வந்து அதுக்கு வந்து வந்து தனிச்சே நின்னது தான். என்னைக்குமே வந்து கூட்டணி கட்சியை வைக்க மாட்டேன் அப்படின்னு கடைசி வரலையும் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து நின்றுட்டு இருக்காரு. இடையில வந்து அதிமுக எல்லாம் போனாரு. இருந்தாலும் இப்போ வந்து தனிச்சு நின்று கண்டிப்பா நான் வந்து தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அவர் வந்து அடுத்தடுத்த எலெக்ஷன்லாம் கண்டிப்பா வந்துருவார் பிறகு. அந்த அளவுக்கு அவருடைய ஓட்டு வங்கியை பார்த்தா மிகப்பெரிய அளவுல வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் தாண்டி என்ன செய்ய முடியும் அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உள்ள சூழ்நிலை வந்து அதிமுக பயங்கர டேமேஜ் ஆகி போய் கிடக்கு. பாஜகவும் பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஓட்டு வங்கி கிடையாது. ஆனா அது கூட சேர்ந்த பாமக ஓட்டு வங்கியும் டிடிவி தினகரன் அதே போல ஓபிஎஸ் இவங்களுடைய ஓட்டு வங்கி தான் இன்னைக்கு பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமா நின்றுருக்கு. அதனாலதான் இவ்வளவு ஓட்டு வங்கி வந்து வாங்கி பத்து இடத்துக்கு மேல வந்து ரெண்டாயிரத்துக்கு வந்து வந்திருக்குது. ஆனா இவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க அப்படின்னா பாஜகவோட ஓட்டு வங்கி இதுல வந்து பாதி கூட வந்து வராது, பத்து சதவீதம் கூட வந்து வராதுன்னா பாத்துங்களேன், அஞ்சு சதவீதம் தான் வரும். ஆனா இதெல்லாம் தாண்டி திமுக என்ற பெரிய ஒரு கட்சி அதுவே கூட்டணி வந்து அமைச்சுக்கிட்டு, அதிமுக என்ற பெரிய கட்சி அதுவே கூட்டணி வச்சு அமைச்சுக்கிட்டு இவங்க எல்லாமே அங்கங்க நின்று இருக்கிற போது நாம் தமிழர் கட்சி தனியா நின்று கெத்தா அவங்க வந்து இவ்வளவு பெரிய ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே நம்ம வந்து பாராட்டணும். மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் வந்து எதுக்கு இருக்கு அப்படின்னா முக்கியமா எதுக்கு இல்லாட்டியும் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா வந்திருக்குது. விஜய் வந்து களத்துல வந்து இறங்கினார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போட்டி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எதிர்நோக்கும். ஆனாலும் இவருக்கு இவருடைய கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலையான தன்மை வந்து ஓட்டு வங்கி வந்து வச்சிருப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக இடத்தை பாஜக பிடிச்சிடலாம் அப்படின்னு என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து இடம் தர மாட்டாங்க அப்படிதான் வந்து எல்லாருமே நம்புறாங்க. முக்கியமா தமிழ்நாட்டு மக்கள் வந்து நம்புறாங்க. அதாவது பாஜக தனியா நின்னா ஓட்டு வராது, ஓட்டு வாங்க முடியாது. இருந்தாலும் அவங்க வந்து இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து அவங்க வந்து மிஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். ஈஸியா வந்து பிரதமர் ஆகக்கூடிய ஒருத்தரை இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அதிமுக விட்டு விலகி இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து எப்படியோ பிரதமர் ஆகணும் அப்படின்னு பயங்கரமா திண்டாடிட்டு இருக்காங்க, தள்ளாடிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து பயங்கர டிமாண்ட் வைக்கிறாங்க எதிர்கட்சி கூட்டணி கட்சி எல்லாமே. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு வருங்காலத்துல தான் தெரியும். இருந்தாலும் பொறுத்து வந்து பார்ப்போம்.